ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 90 சென்ட் தோட்டங்க. இந்த தோட்டத்தில் என்ன வசதி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரம் 20 தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே காப்பு நடையில் இருக்குங்க. இதுக்கு கிணத்துல பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு தண்ணி முறை இருக்குங்க. இந்த தோட்டம் 16 அடி மண் பாதை மேலே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 500 அடி உள்ளே போனால் காடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கரும்பு போட்டுக்கிறது தாங்க 90 சென்ட். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடுமாவட்டம் சென்னிமலையிலிருந்து KG வலசு போகிற வழியில் KG வலசு ஊருக்கு மிக அருகாமையிலே இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஈரோட்டிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னிமலையிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், அரச்சலூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதனோட விலையை கேட்டிங்கன்னா 90 சென்ட்டு சேர்த்து அப்படியே மொத்தமாக 60 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்டு நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாங்க. மேலும் இந்த தோட்டத்தை பற்றி ஏதாவது விவரங்கள் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.